பெரியார் பெரியாரை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க எல்லாருமே விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
தப்பு இல்லை இல்ல, ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் எங்க இருக்காங்களோ அவங்களுக்கு தானே பேசணும். நான் ஒரு இடத்துல இருக்கேன், அங்க என் வண்டி ஓடணும்னா நான் என்ன செய்ய முடியும்? அந்த இடத்துக்கு வாழ்கன்னு சொல்ல முடியும், அந்த இடத்த ஒழிகன்னு சொல்ல முடியாதுல்ல. அவர் இருக்கிற இடத்துக்கு அவர் நியாயமா இருக்கிறார்.
இல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அண்ணன் அப்படின்ற மாதிரி பெருசா விமர்சனம் செய்யறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சி அவங்க கட்சியில இருக்கவங்களும் விமர்சிக்கிறாங்க. அவரும் நேற்று அதிகப்படியா விமர்சிச்சுட்டு இருந்தாரு.
அவங்களுக்கு அவங்க இருப்பாங்க, தக்க வச்சுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது இல்லையா? அந்த கட்டாயத்தோட நம்ம நல்லா ரொம்ப தெளிவா தெரியுது. இப்போ அண்ணன் திரு திருமாவளவன் அவர்கள் வந்து மற்ற கொள்கை இல்லாத தலைவர்கள் மாதிரி இல்லை. அவருடைய மேடை அறிவார்ந்த மகன் அண்ணன் திருமாவளவன், அதுல நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது. அப்ப அவரே இவ்வளவு தூரம் பேச வேண்டிய தேவை இருக்குன்னா அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி எவ்வளவு தூரம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா திமுகவுடைய வேலையை என்னன்னா கூட்டணிக்கு கூட்டிட்டு வந்து ஒண்ணு இல்லாம ஆக்குறது தான். இன்னைக்கு அண்ணன் மாத்தி பேசுறாருன்னா நாளைக்கு அவர் கட்சிக்கு வேற ஒருத்தர் தலைவர், இதுதான் நிலைமை.
இப்ப தொடர்ச்சியா இந்த மாதிரி ஒண்ணு நடந்துட்டு இருக்குல்ல. இப்ப வந்து அந்த சீமானுக்கு எதிராக நாலு முறை கூட்டம் போட்டிருக்காங்க. ஐந்தாவது கூட்டத்தை திருமாவளவனை கொண்டு வந்து பேச வச்சிருக்காங்க. இப்படி ஒரு முன்னெடுப்பை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியா பாக்குறேன், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்ன காரணம்னா, நீ அதாவது இது வரைக்கும் வந்து இவங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளா, இவங்கெல்லாம் ஒரு இதா நினைச்சவன், நீ எங்க நாங்க ஒரு நாள் போட்ட கூட்டத்துக்கு நீ அஞ்சு நாள் கூட்டம் போடுற, தேடி தேடி ஆட்களை விறகி விறகி எடுத்துட்டு வந்து இவங்கள பேச வைப்போம் அவங்கள பேச வைப்போம்னு உன்னைய தூக்கம் இல்லாம ஓட விட்டுருக்கோம்னா நமக்கு கொஞ்சம் பெருமையா தான் இருக்கு.
நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் முன்னெடுக்கிறதா பேசியிருக்காங்க அண்ணன் சீமான் அவர்கள்? நாம் தமிழர் கட்சி எப்படி முன்னெடுக்கிறது?
நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு எல்லாருக்குமே பொதுவா தெரியும். நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு சாதாரண அரசியல் கட்சி கிடையாது. இது வந்து ஒரு பொலி பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன். அப்போ பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட சரியான பார்வைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த ரெண்டையும் பண்ண இந்த பண்ணக்கூடிய ஆள் யாருன்னா, ஒண்ணு கொள்கை பரப்பு செயலாளர், நாங்க மேடையில பேசிடுவோம். அடுத்தது என்ன பண்ணுவாங்க, மேடையில பேசும்போது அந்த ஊர்க்காரங்க பார்ப்பாங்க. அதை உலகம் பூரா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலையை செய்யக்கூடியவங்க தகவல் தொழில்நுட்ப பாசறை. ஸோ ரெண்டும் ரெண்டு கண்கள் மாதிரி, ரெண்டு கண்ணும் சேர்ந்து தானே ஒரே விஷன் இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக இங்கே இதை பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் வந்து நமக்காக வந்து என்னென்ன மாதிரி பேச போறோம், எந்த மாதிரியான சவால்களை நம்ம வந்து களத்துல சந்திக்க போறோம், அதை எப்படி எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய மாற்று சக்தி விஜய் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கறதா சொல்றாங்க. மூன்று முனை போட்டி தான் இருக்கு. அதுல சீமான் அவர்களை சேர்க்கலைங்கிறது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது மாற்று சக்தின்னு எதை வச்சு நீங்க மாற்று சக்தின்றீங்க? இது வரைக்கும் இந்த திராவிட கட்சிகள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அதை உண்மையை சொல்லணும்னா அட்வான்ஸ் வெர்ஷன்ல பண்றதுதான் இந்த தமிழக வெற்றி கழகம். உண்மையா சொல்லணும்னா இந்த மூணுமே political pollution, they are all political pollution. அவங்கள பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் பண்ண வந்தவங்களோட கம்பேர் பண்ண கூடாது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்போ எந்த ரெவல்யூஷனாவது இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு முடிஞ்சிருக்கா?
கிடையாது. அப்போ அது ஒரு திரை போதையை வச்சுட்டு ஒரு கூட்டம் கைதட்டுதுன்னா அந்த கூட்டம் எல்லாம் வாக்கா மாறும்னா நாளைக்கு அந்த அவங்க கட்சியில தானே கேட்டாங்க, நீங்க வந்து ஆட்டுக்கு ஓட்டு விழுமா அப்படின்னு. உனக்கு வந்த கூட்டத்தை விட ஆட்டுக்கார அலமேலுக்கு வந்த கூட்டம் அதிகம்ன்றாங்க. அப்ப அந்த அந்த ஆடை முதலமைச்சர் ஆக்கிடலாமா? இந்த மாதிரியான கேள்விகள் இது சில்லறத்தனமான கேள்வி. உண்மையிலேயே ஊடகங்கள் ஊடகங்களாக செயல்பட்டா நீங்க எதை விவாதிக்கணும்? இந்த கட்சி நாற்பது சதவீதம், இந்த கட்சி ஐம்பது சதவீதம் சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு எதற்காக இந்த இந்த கட்சி நாற்பது சதவீதம் மக்கள் வாக்கு செலுத்த வேண்டும்? ஒரு விவாதம் நடுநிலையா. நீ கட்சிக்காரனை கூப்பிட்டு வந்து பேசக்கூடாது. ஊடகம்னா நடுநிலையா இருக்கணும்ல. எத்தனையோ மக்கள் புரட்சி ஊடகங்களால தான் நடந்திருக்கு. ஏன் ஒரு ஊடகங்கள் கூட இன்னென்ன மக்கள் அப்ப நாற்பது சதவீதம் வாங்கி திமுக மறுபடியும் ஆட்சி அமைக்குன்னு சொல்லும் சொல்லக்கூடிய இந்த ஊடகங்கள் அப்ப இவ்வளவு ஆதரவு இருந்துன்னா ஏன் அரசு ஊழியர் போராடுறாங்க, ஏன் ஆசிரியர் போராடுறாங்க, ஏன் செவிலியர் போராடுறாங்க, ஏன் வந்து தூய்மை பணியாளர் போராடுறாங்க? இவ்வளவு பேரும் போராடும் போது இவன் வர்றாங்கன்னா இது எவ்வளவு மோசமான சூழல்னு ஒரு ஊடகம் இதை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது ஊடகத்துடைய வேலையா இல்லையா? ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? ஏன்னா எல்லாம் கார்பரேட், ஒரு கார்பரேட் இன்னொரு கார்பரேட்டுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இதை விட்டுட்டு இந்த ஊடகங்களை பார்த்து அப்ப இந்த மயக்கத்துல இருந்து மக்கள் தெளியணும்னா கொஞ்சம் நேரம் எடுக்கணுமா இல்லையா? ஒரு குளோரோஃபார்ம்ல இருந்து தெளியறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது?
விசில் சின்னம் கொடுத்திருக்காங்க எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து. ஆஹ் அந்த இது எப்படி பாக்குறீங்க? விசில் சின்னம் கொடுத்திருக்காங்க.
விசில் சின்னம் வழக்கமா எல்லாருக்கும் கேட்கறது கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு பொருத்தமான சின்னத்தை கொடுத்ததை அவரே சொல்றாரு. நம்மளையெல்லாம் பார்த்தா விசில் அடிச்சாங்க கொஞ்சம் யாரும் சொல்லக்கூடாதுன்னு. அது என்ன வருத்தம்னா, உண்மையிலேயே ஒரு விசில் சின்னம் கொடுத்தாங்கன்னா அதை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கணுமோ அப்படி சேர்க்கணும். அதை ஊதி ஊதியே அதை பார்த்தாலே வெறுப்பு வர்ற அளவுக்கு அவங்களே உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம வந்து கேலியா கிண்டலா கூட அதை கூட பாக்குறதுக்கு வருத்தமா இருக்கு. ஒரு அரசியலை எப்படி அணுக வேண்டும் என்பது கூட கட்சியோட தலைமையில இருந்து பொதுச் செயலாளர் இருந்து யாருக்குமே தெரியலங்கிறத வருத்தமா இருக்கு. அந்த கட்சியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு மூணாவது சக்தி, மாற்று சக்தி, பெரிய சக்தின்னு சொல்றது ரொம்ப வேதனையா இருக்கு. அது தமிழ் சமூகத்தை இழிவுபடுத்துவதா இருக்கு.
உங்களுக்கு சின்னம் கிடைக்கிறது கடந்த தேர்தலில் கஷ்டமா இருந்தது, ரொம்ப இதுவா இருந்துச்சு. ஆனா விஜய் அவர்களுக்கு தேர்தல் கிட்ட ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்கு. அதுக்கு முன்னாடியே சின்னம் கிடைச்சிருக்கு.
அவரு எந்த பக்கம் வேணாலும் போகலாம்ல. அவர் வரும்போதே நான் தனிச்சு நிக்க போறேன், நாங்க யாரு கூட இல்ல, கொள்கை இது கூட்டம் இல்ல அப்படி சொல்லலையில. அவர் என்ன சொன்னார் வரும்போது? ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்ட்டார். அப்பனா நான் ரெடி, நான் எங்க வேணாலும் போய் ஒட்டுவேன், எங்க வேணாலும் இருந்து வெட்டிக்குவேன். அப்பனா அந்த வாய்ப்பு ஒருவேளை அவன் நம்ம கூட வரலாம், ஏய் சின்னத்தை கொடுங்கப்பா அப்படின்னு மேல இருக்க எஜமான் இருக்காருல அவர் நினைச்சிருக்கலாம். அதுக்குதான் இந்த ஆட்டம் விளையாட்டு இதெல்லாம். அதாவது நீங்க சின்ன வாங்கலாம், என்ன வேணாலும் வாங்கலாம், சரியான கொள்கையும் சரியான தீர்வும் தரக்கூடியவன்னா நிரந்தரமான இந்த மக்களுக்கு மக்களுக்கானவனா இந்த மண்ணுல நிக்க முடியும். நன்றி.